தான். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு கன்றுக்குட்டி மாடுங்க இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பார்க்குறது? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீவ இது இவங்கள தொட்டு கும்பிட்டுக்கணும். தொட்டு கும்பிட்டுன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடுது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து ஃபேன் ஓடுது. சரிங்களா? இதுதான் கோவில், மூகாம்பிகை கோவில். உள்ளே போகிற வழி,
ഇതൊക്കെ എന്നെ വിളിച്ചില്ലേ?
போகிற வழி. நான் அதிகம் பேசலை, ஒரு சில இடத்த ஒண்டி சொல்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எதற்கு ஒரு சாமி இருக்குது. ஆப்போசிட்டில் கடைங்கெல்லாம் இருக்குது. கடைங்கெல்லாம் இருக்குது. இங்கே எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியல, எல்லாம் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆப்போசிட்டில் யாருமே இல்லைங்க.
തന്നെ മേലെ നോക്ക്.
கோயிலுக்கு தேவை, வீட்டுக்கு தேவையான பூஜை பொருள்லாம் வச்சுருக்குறாங்க. காரில் கட்டுறது, ஃபோட்டோஸ், கையில் கட்டுற கவுரு. சில கடையில் இன்னும் திறக்கலை. இங்கெல்லாம் இந்த மலையாள கேரளாக்காரங்க தான் நிறைய பேர் இருக்குது. பசங்களாம் கடைங்கெல்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருள் எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது. அப்படியே பாருங்கள், கைப்பட்டுச்சு கைப்பட்டுச்சு கோச்சிக்காதீங்க, சாரி. கூட வந்தவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல, எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியல. ஆப்போசிட்டில் ஒரு காஃபி, காலையில் ஒரு காஃபி வாங்கி குடிச்சேங்க. பச்சை தண்ணியில் டிகேஷனை கரைச்சி வச்ச மாதிரி ஒரு காஃபியை கொடுத்தாங்க. அந்த காஃபியை வாங்கி குடிச்சிட்டு இந்த லைனில் தான் வந்தேன். இந்த க்யூவில் தான் வந்தேன். வந்து கோயில் உள்ள போயிட்டு சாமியை பார்த்துட்டு திரும்பி வந்தேன். இதுக்கு ஃபுல் வீடியோ ஒன்று போடுறேன். ஆனால் கோயிலில் போய் மூலஸ்தானத்தெல்லாம் வீடியோலாம் எடுக்க விட மாட்டாங்க. அது என்னன்னு தெரியல, இந்த கோயில் உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம் அலோட் பண்ணுறாங்க. மற்றபடி எங்கேயும் போட மாட்டாங்க. ஏதோ ஹோட்டல். நிறைய நண்பர்கள்லாம் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் போட மாட்டீங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாம் விளையாட்டு பொருள் தான் கடைங்க. ரேட்லாம் அதிகமாக சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு தான் போய் ஆகணும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, நம்ம வந்து வாங்கி கொடுப்போன்னு எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இவங்க எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியல, கூட வந்தவங்க. இதெல்லாம் இது இந்த ஹோட்டலில் தான் ஒரு காஃபியை குடித்தேன். எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியல. கால் வர குத்துது.
அம்மா அம்மா இங்க இருக்கு கடை, இதோ இருக்கு.
எங்கே எந்த கடையில் இருக்கிறாங்க?
இது துர்கா ஸ்டோரி சொன்னாங்க.
இந்த கடையா?
ஹோல்சேல்.
ஹோல்சேல் ரேட்டா? ஆ, ஃபுல்லாக ஒரு சாமிலாம் இருக்குது. இல்லை காரில் மாட்டுறது போல இருக்குது. ஃபுல் சாமி இருக்குது பாருங்க. அப்பப்போ மாறி இருக்கு. கிருஷ்ணர் இருக்கிறாரு. பெரிய லாங் சைஸில் ஒரு கிருஷ்ணர் இருக்கிறாரு. கிருஷ்ணர் பொம்மைங்க, தொப்பி இருக்குது. வீட்டுக்கு தேவையான சாமி சிலைகள்லாம் இருக்குது. நிறைய வளையல் ஐட்டம், மணி ஐட்டம், நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. சின்ன சின்ன சாமி சிலையெல்லாம் இருக்குது.
அறுபது
சின்ன மணி இருக்குது.
ஸ்டாண்டு மாதிரி
ஃபேன்சி கம்மல்லாம் இருக்குது. ஃபேன்சியாக போடுறது, வீட்டில் கட்டுறதெல்லாம் இருக்குது. சிலையெல்லாம் இருக்குது.
ஹோல்சேலா? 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 ம், ரீட்டைலா? ரீட்டெயிலா? ஹோல்சேல் என்னங்க? ஹோல்சேல்னு சொன்னாங்க. இங்கே வந்து கேட்டால் ரீட்டெயிலுன்றாங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கெலாம் கொடுக்க முடியாது, லாபம் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. கீச்செயின்லாம் இருக்குது பாருங்க, சூப்பரான கீச்செயின்லாம் இருக்குது, அருமையாக இருக்குது கீச்செயின்லாம். இது எல்லாம் இருக்குது. இந்த இங்கே இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து வாங்குங்க. நிறையா நிறையா வச்சுருக்குறாங்க, எக்கச்சக்கமாக வச்சுருக்குறாங்க பாருங்க, ஊருப்பட்டது வச்சுருக்குறாங்க. ஆனால் வந்து இந்த இது தேங்காய் நார் போல இருக்குது. தேங்காய் நாரா இது ப்ரோ? தேங்காய் நாரா? தேங்காய் நார் வெற்றி வேரா?
வெற்றி வேறு.
ஓஹோ, நான் தேங்காய் நார் நினச்சிட்டேன், வெற்றி வேருங்களாம். ரேட்லாம் என்னன்னு தெரியல. இது வேற அப்பப்போ மாறிடுது வேற. புத்தர் சிலையெல்லாம் இருக்குது, கிருஷ்ணர் இருக்குது, விநாயகர் இருக்கிறாரு, புத்தர் வந்து தூங்குறாரு சரிங்களா, தூங்குறாரு. இந்த இடத்துல புத்தர் சிலை இருக்குது. ஓகே, ஆ போங்க போங்க. யானை இருக்குது, மரம் பழகுது, மரத்தாலான யானைகள், மரத்தாலான யானை இருக்குது. என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு தெரியல. இருக்குது, சிலை இருக்குது, சாமி சிலை.
നെറ്റ് കിട്ടുന്നുണ്ടാ?
அதே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் மரத்துக்கு அடியில் இருக்கிறாரு. சரிங்களா? ராமர் கோயில் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூனைக்குட்டி இருக்குது. இங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. நிறைய சிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்கு. கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்ற மாரி நிறைய வச்சிருக்கிறாங்க. அம்மன் சிலை, வளையல் எக்கச்சக்கமாக இருக்குது கடையில். நகை பாலிஷ் இருக்குது, வளையல் இருக்குது. இந்த வீட்டில் கட்டுற இதெல்லாம் இருக்குது பாருங்க. எப்பயுமே வந்து கட்டிட்டு அந்த காற்று அடிக்க பார்த்து அப்படியே சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆரம்பத்தில் எங்கள் வீட்டில் இதெல்லாம் வச்சுருந்தோம். அப்புறம் நாளடைவில் எல்லாம் அவங்கவுங்க தனித்தனியாக குடும்பமாக போக பார்த்து அதெல்லாம் மாறி போயிடுச்சு.
தெரியாது. எக்கச்சக்கமாக இருக்குது. எதை வாங்கிறது எதை வைக்கிறதுன்னு தெரியாது. மேலையெல்லாம் இருக்குது, சாய்பாபாலாம் இருக்குது. சாய்பாபா, புத்தர், யானை சிலை இருக்குது, குதிரை சிலை இருக்குது, குதிரை, சிவன் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு, புத்தர் இருக்கிறாரு, பெரிய புத்தர்லாம் இருக்கிறாங்க. விளக்கு இருக்குது, விளக்கு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. வளையல் இருக்குது. கண்ணாடிக்குள்ள இருக்கிற குபேரன் இருக்கிறாரு, ஒரு நாய் இருக்குது, விநாயகர் இருக்கிறாரு, பொம்மைங்க இருக்குது. இந்த பக்கத்தில் விளக்கு, சங்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு யானை, அரை யானை, அந்த அரண்மனையில் இருந்த யானை மாரி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதுதான் இது. இந்த இடத்துல பார்த்தா குபேரன் சிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நிறையா இருக்குதுங்க இந்த கடையில். இங்கே வந்தீங்கன்னா இந்த கடையில் வாங்குங்க, நிறையா வச்சிருக்கிறாங்க, எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறாங்க. அப்படியே நின்று பார்க்கலாம். நல்ல வேளை நான் வீடியோ எடுத்தேன், எதுவும் சொல்லலை. சொல்லாத வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க கடைக்கு தான் ஒரு விளம்பரம் மாரி. நம்ம எடுத்து போட்டால் யார் வேணால் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா அந்த கடையில் வந்து வாங்குங்க, அவங்களுக்கு ஒரு சேல்ஸ் ஆகட்டும். தலையில் போடுற கிளிப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேருங்களாம் விநாயகர் சிலை. நான் வர தேங்காய் பஞ்சுன்னு சொல்லிட்டேன். நம்ம என்ன வாங்க போகிறோம்னா நம்மளுக்கே தெரியல. சரி, ஓகே, நம்ம வெளியில் போவோம். அடுத்த கடையை பார்ப்போம். அடுத்த கடையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல கவுரெல்லாம் வச்சுருக்குறாங்க, கையில் கட்டுற கவுரு, இந்த பொம்மை, விளையாட்டு பொம்மை இருக்குது. எந்த பக்கம் போச்சுன்னே தெரியல. எந்த பக்கம் போனாங்களோ எந்த பக்கம் வந்தாங்களோ தெரியல. திரும்ப நம்ம வேனுக்கே போவோமா? வேனுக்கே போவோம் நம்ம. ஏன்னா அது ஒன்றும் வழி சரியில்லை. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களை சேனலுக்கு வந்து லைக் கூட நீங்கள் பார்க்க போட வேணாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோட்டல் கடைக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம். திரும்பி இதே ஹோட்டல் கடைக்கு தான் வரோம். வரோம், சாப்பிட்றோம். கையை கழுவுறோம். குப்ளாய் குரூப்லாம் உட்காந்து ஆனால் கை கழுத்து வாங்கப்பா வெளியில். அதுலேயே நீங்கள் கை கழுவணுமோ போனோம், அதுலேயே முழுகிக்கிட்டு வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டில், கூல் ட்ரிங்க்ஸு, கொத்து ரொட்டி எல்லாம் வச்சுக்கிறேன். சாம்பார், சட்னி, இட்லி இருக்குது, வடை இருக்குது, சாம்பார் இருக்குது, சட்னி இருக்குது, அக்கா இருக்குது, அக்கா இருக்குது. வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டோம். அதே ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்றோம். அதே சேர் தான் போல இது. இப்போ சாப்பிட போகிறோம். என்ன வாங்கலாம்? இட்லி வாங்கலாம்னு நினைக்கிறேன். இட்லி, வடை, பொங்கல். நீங்கள் லைக் கூட போட தேவையில்ல, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. அதான், வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்ல. ரெண்டு இட்லி, ஒரு வடை. ஆ ரெண்டு இட்லி வாங்கியிருக்கிறேன், ஒரு வடை வாங்கியிருக்கிறேன்.
எதுல லைவ் போட்டுருக்கீங்க?
ஆ
லைவ்
லைவ் வீடியோ யூடியூப் YouTube channel
எதுல? ஆ? அதுல என் பேர்ல
எவர் உன் செல்ல வரும். இட்லி, வடை, சட்னி, சாம்பார், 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 சாம்பார். ஆ சூப்பராக பாருங்க சாப்பிட்றது. உங்களை வேற பார்க்க வச்சுட்டே சாப்பிட்றேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.